அம்மா, இந்த ஊர்லேருந்து உங்களுடைய வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துடைய டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கும்? எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சார்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம் சார்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உங்களுடைய கிராமத்துலேருந்து நீங்கள் ஆட்களை திரட்டி அங்கே போய் கலவரத்தை தூண்ட வச்சீங்களா? இதுவும் ஒரு குற்றச்சாட்டாக எடுத்து வைக்கப்படுது.
இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இந்த அரசாங்கம் வந்து கரெக்டாக இருந்திருந்தால் அந்த கலவரமே வந்திருக்காது சார்.
அம்மா, இந்த ஊர்லேருந்து உங்களுடைய வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துடைய டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கும்? எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சார்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம் சார்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உங்களுடைய கிராமத்துலேருந்து நீங்கள் ஆட்களை திரட்டி அங்கே போய் கலவரத்தை தூண்ட வச்சீங்களா? இதுவும் ஒரு குற்றச்சாட்டாக எடுத்து வைக்கப்படுது.
இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இல்லை சார், அது வந்து வாட்ஸ்அப் குரூப்புன்ற பேர் இவங்க இவங்க அதாவது இந்த அரசாங்கம் வந்து கரெக்டாக இருந்திருந்தால் அந்த கலவரமே வந்திருக்காது சார். இந்த கலவரத்துக்கும் மக்களுக்குமே சம்பந்தமே கிடையாது சார்.
வெல், இது வந்து ஸ்கூலுக்கு வந்து எவிடன்ஸ் இது.
உண்மையிலே ஒரு அரசாங்கம் என்ன சார் பண்ணியிருக்கணும்?
இந்த வீடியோவில் வந்து ராகுல் வந்து கேட்குறாரு, உங்கள் ஊரில் வந்து ஆட்களை திரட்டி கொண்டு நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து கலவரம் செஞ்சீங்களான்னு கேட்குறாரு.
பதிமூணாம் தேதி வந்து நாங்கள் கேட்குறோம் சார். என்ன கேட்குறோம்? ஒன்றுமே கேட்கல. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற சொத்துக்களை எங்கள் பேரில் எழுதி கொடுங்கன்னு நாங்கள் கேட்கல சார்.
அதுக்கு இந்த அம்மா வந்து பதில் சொல்கிறது எப்படின்னு தெரியாமல் உண்மை ஃபஸ்ட்டு வெளியில் வந்துடுச்சு.
என் பொண்ணு இங்கே வந்து படித்தா எப்படி நாங்கள் வந்து பள்ளி நிர்வாகத்தில் நாங்கள் வரணும்னு ஒரு பொம்பளை உடனடியாக பொண்ணு பக்கத்துலேயே நில்லுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
வாட்ஸ்அப் குரூப்புன்ற வேர்டு வந்து இந்த அம்மா வாயிலேருந்து வந்துடுச்சு.
நிற்கல.
எல்லாருக்கும் தெரியும் இது வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் இந்த கலவரத்தை செயல்படுத்தினாங்கன்னு தெரியும்.
ஒரு பெத்த தாய்க்கு சந்தேகம் வருமா வராதா சார்? சரிங்க, பள்ளி நிர்வாகத்தை கூப்பிடுங்க.
ஸோ செல்வி அவர்கள் தன்னை அறியாமலேயே சொன்ன உண்மை இது.
எப்படி நடந்தது என்னன்னு அவங்க வாயாலேயே சொல்ல சொல்லுங்க.
வாட்ஸ்அப் குரூப்லேருந்து நான் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம இதை உளறிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே வேற இதுக்கு வேற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
சொல்கிறோம் சார். போலீஸ் தரப்பா சொல்லலாம்னு சொன்னால் சொல்லக்கூடாதா சார்? அங்கே அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, போலீஸ் இரநூறு பேர் இருக்காங்க. அதையும் மீறி மக்களாகிய நாங்கள் என்ன சார் பண்ணிவிடுவோம் அவங்கள?
எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்கள் இந்த கொஷனுக்கு.
இந்த கூப்பிடலாம், பத்து பேர்த்த உட்கார வைக்கலாம். அவங்க பள்ளி தரப்புல இருந்து எங்களை நாலு பேர்த்த உட்கார வைக்கலாம்.
ஸோ இந்த கேள்வியை வந்து செல்வி அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை ராகுலிடமிருந்து.
இந்த அவங்க சந்தேகங்கள்லாம் கேட்கலாம். பள்ளி தரப்புல இருந்து சொல்ல தயாராக இருக்கிறாங்க.
ஸோ ஃபெலிக்ஸும் ராகுலும் வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து ரொம்ப பயங்கரமாக செல்வியை கேட்டிருப்பாங்க.
அதுவும் அவங்க வாய் மூலமாக சொல்கிறது உங்களுக்கு சரின்னு படுலையா? ஃபுட்டேஜை காட்டுங்க.
அதில் வந்து இந்த வாட்டி செம்மையாக மாட்டிக்கிட்டாங்க.
இந்த ஃபுல் ஃபுட்டேஜ் செஞ்சுருக்கலாங்க. சரி, அடுத்தது நாங்கள் கலெக்டரை வர சொல்லுங்க, கலெக்டரை வர சொல்லுங்கன்றோம்.
இன்னொரு இதுவும் இருக்குது, அவங்க வந்து அவங்க பொண்ணை கொடுமைப்படுத்தினாங்கன்றதுக்கு கூட ப்ரூஃப் இருக்குது இந்த வீடியோலேயே, அதை நான் அப்புறமா போடுறேன்.
ஒரு பதிமூணு கிலோமீட்டர்ல இருந்து அங்கே இருந்து கலெக்டரே வரல.
ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு தேவையானது வந்து இந்த கலவரத்தில் செல்வியோட தொடர்பு என்ன அப்படின்றது தெரிஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. I hope இந்த வீடியோ வந்து ஸ்கூலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலவரத்தில் செல்விக்கு எப்படி வந்து தொடர்பு அப்படின்றது இந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் இல்லையா?